ஓகே, நான் நேராக ஹரி சார் ஃபோன் அடித்தேன். சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலாமா சார்? ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நான் ஏன்னா எனக்கு அண்ணன் மாதிரி தான், நான் எப்பவுமே என்னோட பெரிய அண்ணன் மாதிரி தான் நான் வந்து ஹரி சார் பார்த்தது உண்டு பர்சனலாக. எப்பவுமே ஒரு பெரிய அண்ணன் கிட்ட எப்படி நடந்துக்கிறது, அவங்க வீட்டில் கூட என்னை அப்படி தான் பார்ப்பாங்க, அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் பார்ப்பாங்க. நான் ஹரி சார் கிட்ட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம், பண்ணலாம் விஷயம் இல்லை, அங்கிட்டே இருங்க சார், நான் வரேன் உங்கள் ஆஃபீஸ்க்கு அலுவலகத்துக்கு வரேன், நம்ம படம் பண்ணலாம் சார்னு சொல்லும்போது சார் ஒரு லைன் சொன்னார். லைன் சொல்லும்போது ஒரு விஷயம் எப்பவுமேங்க, ஒரு நடிகருக்கு ஒரு புதுமுக இயக்குனர் கதை சொல்லும்போது அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது டக்குன்னு சொல்லிடலாம். ஒரு பெரிய இயக்குனர் மூன்றாம் முறை வரும்போது அது ரெண்டு முறை, அதுவும் பெரிய வெற்றி உங்களால கிடைச்சதுனால மூன்றாம் முறை வரும்போது சார் என்ன வச்சிருப்பார் அப்படின்னு ஒரு தயக்கத்துல இருப்போம் டெஃபினட்டா, எப்படி பண்ணியிருப்பாரு. ஆனா எனக்கு ஒரு டிஎஸ் தேவி சொன்ன மாதிரி, எல்லாரும் சொன்ன மாதிரி, சுகுமார் சொன்ன மாதிரி, சமுத்திரகனியார் சொன்ன மாதிரி, எல்லாரும் அது எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒரு விஷயம் வச்சிருந்தாரு திரைக்கதையில. ஒரு 30 நிமிஷம் கழிச்சு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. அது கேட்ட உடனே வந்து எனக்கு டக்குன்னு ஹரி சார் சொன்ன, சார் இது டெஃபினட்டா வந்து நான் எனக்கு பெரிய சந்தோஷம், கரெக்டான டைம்ல நான் உங்ககிட்ட வந்துட்டேன். இது வேற ஒரு ஹீரோ பண்ணியிருந்தா கண்டிப்பா நான் வருத்தப்பட்டிருப்பேன், எனக்கு கண்டிப்பா அது பண்ணிடலாம் சார், கரெக்டா பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கார்த்திக் ஸ்டோன் பெஞ்சுக்கு ஒரு படம் பண்ணலாம் பிரதர் அப்படின்னு அதுக்கு முன்னாடி நாங்கள் பேசிட்டு இருந்தோம். கரெக்டா வந்து இந்த கார்த்திக் இந்த படம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அமைஞ்சது. இதுதான் ஒரு நான் ஹரி சார் பயணம் தொடங்கணும், இதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். நான் இப்படி நின்று பேசிட்டு இருக்கும்போது நம்ம என்னதான் நினைச்சாலும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ன்றது ஒரு நல்ல நல்ல ஒரு தயாரிப்பாளர் தேவை. அப்படி வந்து ஒரு எனக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்து கார்த்திக் கிடைச்சாப்புல. எனக்கு தெரியாது அப்போ டார்லிங் அலங்கார் பண்ணணும் இல்லை ஜி ஸ்டுடியோ அந்த டைம்ல வந்து எனக்கு பேர்கள் தெரியாது. ஆனால் கார்த்திக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது then I got to meet everyone and we started off and அந்த படம் தொடங்கிடுச்சு. எனக்கு தேவி இந்த படத்தை கூட இசையமைக்கிறான்னு சொன்னோடனே அப்பா கடைசியா என் டார்லிங் வந்து என்னோட சேர போறாப்புல அப்படின்னு சொல்லி தேவியும் வந்ததுக்கப்புறம் அடுத்தது வந்து கேஸ்டிங்னு சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமா பிரியாவோட ஃபர்ஸ்ட் டைம் நான் நடிக்கிறேன். லவ்லி ஹியூமன் பீயிங். அண்ட் கண்டிப்பாக ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க ஹரி சார் பற்றி, இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கை தட்டணும். ஹீரோவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது எல்லா இயக்குனரும் கொடுப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு படத்துல ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா ஏன் திரைப்படத்துல ஒரு பெண்மணிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண்மணியை வந்து தியேட்டரை விட்டு வெளில போகும்போது அவங்கள மனசுல வச்சுக்கிற அளவுக்கு அவர் எப்பவுமே ஒரு கதாபாத்திரம் வந்து உண்டாக்கி கொடுப்பார்.
அதுதான் ஒரு படத்தோட வெற்றி. ஹீரோ வந்தான், சண்டை போட்டான், லவ் பண்ணான், கல்யாணம் பண்ணிட்டான், முடிஞ்சு அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு, அப்படி இல்லை. அந்த அந்த கதாநாயகிக்கு என்ன கதாபாத்திரம்ன்றது என் கேரியர்ல நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அவ்வளோ வலுவான ஒரு கதாபாத்திரம் ஒரு கதாநாயகிக்கு ஒரு கிடைச்சிச்சுன்னா, அந்த கதாநாயகின்ட்டு இல்லை, அந்த பெண்மணிக்கு அந்த கேரக்டர் கிடைச்சிச்சுன்னா அது மிகப்பெரிய அளவுல பேசப்படும். இந்த நேரத்துல வந்து சமுத்திரகனி அண்ணன் வராரு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு சூப்பர், ஓகே அண்ணன். Both are born to different mothers, அவ்வளோதான். என்னோட அண்ணன் என்ன வேணாலும் அவர்கிட்ட போய் பேசலாம், கட்டி பிடிச்சி அழுவலாம், சிரிக்கலாம், என்ன வேணாலும். ஏன்னா அவர் ஒரு விஷயம் சொன்னார் கேட்கும்போது, நானும் விஷாலும் ஒன்று பேசிட்டு இருக்கோம் அப்படின்றது. நாங்கள் சில விஷயங்கள் சில கதைகள் கேட்கும்போது மறந்துடுவோம். ஆனால் இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு கதை வந்து நான் அண்ணனை விரட்டிட்டே இருக்கேன், ஒரு கதை, அண்ணன் இந்த படம் பண்ணலாம். ஏன்னா எனக்கு அந்த நேரத்தில் இவர் ஏதோ ஒரு அட்வான்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியாம எனக்கு தெரிஞ்சு இப்போ 100 ரூபாய் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். 1:30 மணிக்கு நைட்டு ஒரு கதை சொல்லும்போது பல வருஷம் ஆச்சு. அண்ணா என்ன வச்சுக்கோங்க, யார் எது எந்த ஹீரோ நீங்க சந்திச்சிடாதீங்க, நான் தான் இந்த படம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நான் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். இப்போ தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து போகணும்னு சொல்றாருல்ல, அதுக்கு வந்து முன்னுதாரணமா வந்து நான் ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா எல்லா நடிகர்களும் எல்லா இயக்குநர்களும் நடிகர்கள் ஆகும்போது எங்களை மாதிரி நடிகர்கள் வந்து நாங்கள் இயக்குநர் தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ அதனால தான் துப்பறிவாளன் 2ல வந்து நான் இயக்குனராக 25 வருஷத்தோட கனவு நினைவாகுது, அது நினைவாகுது, அது வருது, அது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில யோசிச்ச ஒரு விஷயம் என்னவா நான் ஆகணுன்றது, அது வந்து இயக்குனர் ஆகணும்னு நினைச்சு அப்பா கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்லி இன்னைக்கு வந்து அது thanks to Mysskin sir அந்த அந்த கனவு வந்து முன்னாடியே கொண்டு வந்ததுக்கு. அண்ட் எனக்கு யோகி பாபு படத்துல இருக்காரு, ரொம்ப சந்தோஷம். ஆல்ரெடி அவரோட நடிச்சிருக்கேன். அவரோட இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா, I love positive people. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவரோட ஒய்ஃப் வந்து என் தங்கச்சி மாதிரி தான். நான் வீட்டுக்கு போகும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் வீட்டுக்கு வரேன்டா, நீங்க சாப்பிட்றதுக்கு வரேன். எப்போ வீட்டுக்கு போனாலும் அங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு தோணும். என்னமோ தெரியல, ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல, கோயில்ல தான் அப்படி தோணும். ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல நான் ஒரு உறவினர் வீட்டில் உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கும். அந்த யோகி பாபு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் யோகி பாபு கிட்ட நான் அதாவது சினிமா தாண்டி வந்து நிறைய நட்புகள் வந்து நீண்ட நாட்கள் போய்கிட்டே இருக்கும். எங்கிட்ட இருந்தாலும் அவர் எப்படி இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் நல்லா இருக்காரா அப்படின்னு நான் எனக்கு தெரியும் கண்டிப்பா அவர் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கிற ஒரு நபர். அந்த மாதிரி எல்லாரும் வரும்போது எனக்கு சுகுமார் டிஓபி அப்படின்னு வரும்போது உண்மையிலே சிவபரிகாரம்ல நாங்கள் ஒரு ரெண்டு பேரும் சந்திக்கும் போது அன்னைக்கு நான் தொடர்ந்த நட்பு இன்னைக்கு வந்து மாமே மாமேன்னு ரெண்டு பேரும். அப்பா அம்மா வந்து அவருக்கு ஹரின்னு பேர் வச்சாங்க. ஏன்னா அவர் ஹரி ஹரியா வந்து கண்டிப்பா வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்றம், ஹரின்றது முன்னேற்றம் தான். அந்த முன்னேற்றத்துக்கான உழைப்புன்றது முக்கியம். அதுதான் ஹரி சார். சாதாரணமா மூணு படங்க, மூணாவது படம் வெற்றி கூட்டணி அப்படியெல்லாம் அதெல்லாம் அப்படி.